Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஸோ முந்தா நேற்று ரஜினி சார் WITHLOVE படத்தோடைய அந்த ப்ரீமியர் காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. தன்னுடைய மகளுடைய ப்ரொடக்ஷனில் வரக்கூடிய அந்த படத்துக்கு ரஜினி சார் பார்த்தீங்கன்னா நேரில் போயிட்டு அந்த படத்தை வந்து பார்த்துருந்தாரு. இன்னும் பல பிரபலங்கள் வந்து அந்த படத்தை போய் பார்த்துருந்தாங்க. செலிப்ரிட்டிஸ், விஐபிஸ்லாம் போய் பார்த்துருந்தாங்க. அங்கே அந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய ஹீரோயினோடைய ஃபேமிலி கூட நின்று ரஜினி சார் எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட நின்று எடுத்துக்கக்கூடிய ஒரு புகைப்படம் ஒரு நடிகர் வந்து நிற்கிறாரு. அதே போல் அவர் பார்த்தீங்கன்னாக்கா மிதுன் சக்கரவர்த்தி கூட வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதே போல் நெல்சன் கூட நின்று ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதே போல் வித்யா பாலன் அவங்க இந்த படத்தில் நடிக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க கூட நின்று ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகி இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவர் ஒரு வேளை இந்த படத்தில் வந்து வில்லன் கேரக்டராக நடிக்கிறாரா, அதாவது வர்மாவுடைய தம்பியாவோ இல்லை வர்மாவுடைய பிள்ளையாவோ இந்த படத்தில் அவர் வராரா, இவர் தான் இந்த படத்தோட வில்லனா? ஏன்னா மிதுன் சக்கரவர்த்தியும் வித்யா பாலனும் அவங்களுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு மாதிரி வில்லன் கேரக்டர், ஒரு மாதிரி நெகட்டிவ் ஷேட் கேரக்டர் தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வைரலாக இருந்தது. இந்த நிலை தான் அவங்க கூட இவர் நீங்கள் கூட புகைப்படத்தெல்லாம் பார்த்துட்டு ஒன்று எல்லாருமே என்ன ஒரு அசம்ஷனுக்கு வந்துட்டாங்கன்னா, இவரும் இந்த படத்தில் வந்து நெகட்டிவ் ரோல் தான் பண்ணுறாரு, இவர் தான் மெயின் வில்லனா, இவர் தான் வந்து இந்த படத்தோட பேடியாக வரப்போறாரா அப்படின்ற மாதிரி கற்பனை குதிரை எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா எகிரிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது நமக்கு தெரியல, அவர் அந்த படத்தில் நடிக்கிறாருன்னு தெளிவாக தெரியுது, ஆனால் என்னவா நடிக்கிறாருன்றது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ஷாருக்கான் அவர்கள் நடிக்கக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வாரம் வந்து மும்பையில் ஷூட்டிங் எடுக்க போகிறதாக லேட்டஸ்ட் தகவல் வந்திருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஷாருக்கான் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டிருக்காரு. எனக்கு வந்து மற்ற படத்தில், அதாவது குறிப்பாக கூலி படத்தில் வந்து அமீர் கான் வந்து ஜஸ்ட் வந்து வந்துட்டு போகிற மாதிரி, ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு சும்மா பேசிட்டு போகிற மாதிரி சீன்லாம் இருந்தாக்கா நான் நடிக்க மாட்டேன். எனக்கு இந்த கதையில் பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அங்கமாக இருக்கணும், அதே சமயம் என்னோடைய ரோலும் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து பேசப்படணும் அப்படின்ற மாரி ஒரு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல்சனுக்கு வச்சதாகவும், நெல்சன் அவர்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டில் எப்படி மோகன்லால், சிவராஜ்குமார்லாம் தேட்டரில், அதாவது அவங்க ஸ்க்ரீனில் வரும்போது தேட்டர் எப்படி வந்து அர்ப்பணிச்சதோ, எப்படி வந்து ரசிகர்லாம் அதை கொண்டாடினாங்களோ அந்த காட்சிகளை, அதே போல் நீங்கள் வரக்கூடிய காட்சிகளை வந்து கொண்டாடுவாங்க, அதுக்கு நான் கேரண்டின்னு சொல்லி தான் இப்போ அவர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அவருடைய காட்சிகள் வெகு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக அவருடைய வருகையினால பார்த்தீங்கன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட் போகிறோடைய எதிர்பார்ப்பு வந்து பேன் இந்தியா லெவலில் ஒரு பெரிய தாறுமாறாக பார்த்தீங்கன்னா எகிரிடுச்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.